முப்பது வருஷமா ஒருத்தனை ஆஃப்லைன்லயே வச்சிருக்கேன்.
இன்னுமா இதை தெரியல?
பாமக நிறுவனர் ராமதாஸ் தனது இரண்டாவது மனைவி சுசிலாவுடன் ஐம்பதாவது திருமண நாள் விழா கொண்டாடிய புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
எத்தனை நாளாங்க இப்படி நடக்குது?
இது காலங்காலமா நடக்குது. ஊருக்குள்ள நான் பெரிய மனுஷன்டி, வெப்பாட்டி வைக்கலன்னா என்ன எவனாவது பெரிய மனுஷன் ஏத்துக்குவானாடி?
பாமக நிறுவனர் ராமதாஸ் சுசிலா என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் மணந்தார்.
இவ்வளவு நாளா எவ்வளையோ கூத்தியால வச்சிருக்காருன்னு இருந்தோம், இப்ப கல்யாணம் வரைக்கும் போயிருக்காரு.
மைனர் வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம் தானே.
ஐம்பது வருஷத்துக்கு டேய்
ஐம்பது வருஷமா மறைச்சிருக்காரு மனுஷன்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உண்மையிலே ஐம்பது வருஷமா எப்படா கட்டி காப்பாத்தீங்க?
எப்படிடா
எப்படிடா?
ஏய் உண்மையிலேடா, டேய் உண்மையிலே.
ஆண்டவன் செயல் தம்பி, ஆண்டவன் செயல்.
இந்த தம்பதி தங்களது ஐம்பதாவது திருமண நாள் விழாவை கடந்த ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்று வெகு விமரிசையாக கொண்டாடியுள்ளனர்.
அரசக்க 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 அரசக்க.
மாமல்லபுரத்தில் உள்ள திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான தனியார் நட்சத்திர ஹோட்டலில் இவர்களது திருமண நாள் விழா கொண்டாட்டம் நடைபெற்றது.
எந்த ஒரு ராணின்னு கேக்குறேன், இனிமே ஒன்றரை கூட ஒத்த நிமிஷம் கூட வாழ மாட்டேன். நான் இப்பவே எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
கடந்த சில நாட்களுக்கு முன் ராமதாஸ் தன்னுடைய முதல் மனைவி சரஸ்வதி அம்மாளுடன் அறுபதாவது திருமண நாளை ஜூன் இருபத்தி நான்கு அன்று கொண்டாடினார்.
யாரு இவன்? சல்லி பையன். ஒரே நேரத்துல பழைய சொத்தையும் திம்பா, சுடு சொத்தையும் திம்பா.
இந்நிலையில் தற்போது இரண்டாவது மனைவி சுசிலாவுடன் ஐம்பதாவது திருமண நாளை கொண்டாடியுள்ளார்.
உன் கெட்ட கெட்டுக்கு மூணு பொண்டாட்டியாடா? மூணு பொண்டாட்டியா? கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு இருந்தா.
ராமதாஸ் சுசிலா புகைப்படங்கள் பெரிதாக வெளிவராத நிலையில் தற்போது இவர்களது ஐம்பதாவது திருமண நாள் விழா கொண்டாட்ட புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
எங்க பெக்கர் மேடம், எப்படி நீங்க இந்த கடலாமைய வச்சுக்கிட்டீங்க?
நீ நினைக்கிற மாதிரி நான் ஒன்னும் ரெகுலரா வச்சுக்கல.
பின்ன
அப்பப்ப சீசனுக்கு வந்துட்டு போவேன்.
அந்த நாடக காதல் சொன்னீங்களா, அது என்னது?
ராமதாஸ் வந்து அவர் படிச்சுன்னு இருக்கும்பொழுது இந்த சரஸ்வதி அப்படின்றவங்கள வந்து நல்லா ஊர், அந்த ஊரில் அவங்கள வந்து நம்ம என்ன சொல்கிறது,
பழகிறது, பின்னாலேயே சுத்துறது, இதெல்லாம் ஒஸ்ட். எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பார்த்தமா கைய தொட்டமா பட்டு பட்டு.
எனக்கு புரியலங்க
சார். அவரை வந்து கெடுத்துட்டான்னு வச்சுங்களேன், இதை விட நான் பச்சையாக சொல்கிறது.
ரிச்சா வண்டியில கடத்திட்டு போய் டூரிண்ட் ஆயிஸ் பாக்க வச்சு ரேப் பண்ணிருக்க. அந்த ரேப்புக்கு பிறந்தவன் தானடா நானு.
இது லேம்ப் போஸ்ட். அப்ப தெரு விளக்கு இருக்குல்ல, அந்த விளக்கு கீழே கட்டி போட்டாங்க. பாஞ்சு ராமதாஸ.
யாரு? ஐயாவையா?
அந்த கொய்யாவை தான்.
மரியாதையா கழுத்துல தாலி கட்டுங்க.
யோ, இப்ப எல்லாருமா சேர்ந்து என்னைய பண்ணுங்கறீங்க?
கட்டி வைக்க போறோம்.
வாடா, மாட்டி விட்டுட்டு மத்தீசம் பண்ண வந்திருக்கிறியா? இப்ப இந்த உருளைக்கிழங்கு தலைவர்கள எவன்டா பதில் சொல்றது?
அவங்க கட்டி போட்டு பதினஞ்சு நாள் உதைச்சி அதுக்கப்புறம் வச்சு பாஞ்சாவது நாள் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நாடக காதல் முதல் முதல்ல அவர் தான் பண்ணாரு.
நீ போன ஜென்ம பிறந்தியா? ஏன் இல்ல இப்படி ஆப்பு சிவி சிவி வைக்கிறியா, அதான் கேட்டேன்.
ஓ, வீட்டுல பெண் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
வீட்டுல பெண்ணா வச்சு அவனை இழுத்துன்னு வந்து கட்டி போட்டு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
இந்த கௌரவமா சொல்லுங்க தலைவரே. ஆனா டாக்டர் ராமதாஸுக்கு ஒரே மனைவி
இருக்கிறாங்க. ரெண்டாவது மனைவி சுசீலா.
யாரு?
உங்ககிட்ட கரண்ட் இருக்கிறதுனால தானே நீ லோன் வாங்கி லோன் வாங்கி வீடு கட்டாம தாலி கட்டிக்கிட்டு இருக்கிற. பியூச புடிங்கிட்டா
எப்படி?
இங்க கிளினிக்ல இருக்கும் போதே கல்யாணம் பண்ணி போயிடுது. நல்லா கேட்டுங்க, திருவண்ணாமலையில் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. போயிட்டு நைட்டோட நைட்டாக பத்து பேர் அனுப்பி அவ தாலி அறுத்து போட்டு அங்கே தூக்கின்னு வந்துட்டாங்க.
யாரு?
இந்த நாடக காதல்.
அடுத்த தாலியை பறிச்சு நீ கட்டிக்கிட்டு இருக்க, அந்த தாலி பறிபோக கூட நீ கடவுளை கும்பிடுற. நீ எல்லாம் ஒரு பொம்பளை.
வந்து குழந்தைய போறக்கூடாது, ஃபேமிலி பிளானிங் ஆபரேஷனை ராமதாஸ் அப்பவே பண்ணிட்டான்.
யாரு?
உஷாரான ஆள் ராமதாஸ்.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
போயா,
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
சரி விடு, நமக்குள்ளே இருக்க யாரும் சொல்லிடாத.
என்னவா எனக்கு ஐயா மேல மிகுந்த மரியாதை இருந்துச்சு, நீங்க பாட்டு என்னென்னவோ பேசிட்டு வரீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது இதெல்லாம்.
என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற, எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்டா.
ராமதாஸ் இந்த சமுதாயத்துக்கு இதை செஞ்சான்னு சொல்லுங்க சார், நான் அரசியலை விட்டு ஒதுங்கிறேன், நான் போயிடுறேன்.
நான் உனக்கு என்ன அவ்வளவு இலக்காரமா?
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் யார் கொண்டு வந்தது?
அன்புமணி.
அன்புமணியா? ராஜசேகர ரெட்டி இருந்தார் இல்லையா, அவர் இந்தியாவுக்கே அவர் தான் ஃபர்ஸ்ட்.
உன்னால நம்ம ஊர்க்காரங்களுக்கெல்லாம் கேவலமா இருக்குது.
என்னப்பா இங்க துப்புற?
துப்பா வென்றா பண்றது?
ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, கரைப்படாத கைதான் அன்புமணி ராமதாஸ். அதை ஒத்துக்கிறீங்களா?
ஆமா, கரைப்படாத
மாட்டீங்களா? நல்லா மாட்டீங்களா? இப்ப என்ன பண்ணுவீங்க?
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
பாட்டியாலா கோர்ட்டுக்கு படிக்கட்டி ஏறி இறக்கினது யார்? அன்புமணி.
எதுக்கு?
ஊழல் பண்ணதுக்கு தான். ஆயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய் ஊழல் ஒரு இடத்துல பிடிச்சது. இந்தியாவில் இதுவரையிலும் அவ்வளவு எங்கேயும் கிடையாது.
ஏண்டா இப்படி திருடி போய்க்கிறிய?
மரியாதை மரியாதை.
உனக்கு என்னடா மரியாதை?
அதுக்கப்புறம் கோல்டு, அதே வீட்டுல ஏழாயிரம் கிலோ.
ஐயோ
ஐயோ, எனக்கு தலை சுத்தி சுத்தி வருதே.
சொல்லுங்க, இப்போ இந்த தோல்வி அடைஞ்சது உங்களுக்கு எப்படி இருக்கு?
தமிழ்நாட்டு மக்கள் ஏனோ தெரியவில்லை, பெரிய அளவிலே ஆதரவு தரவில்லை.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைக்காக நான் தான் அதற்காக அவர்களுக்கு போராடுகிறேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
ஆனாலும் மக்கள் என் பின்னாலே வர முழுவதும் வர மறுக்கிறார்கள்.
வாழ்க்கையில ஒரு வசந்தமே பிறக்க மாட்டேங்கிறடா.
அரசியல் தலைவர் அவர் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, வேற வேலை இல்லாம அதை செய்யறாருன்னு சொல்லலாம்.
ஆமா, வேற வேலை இல்லாம தான் செய்யறாரு.
என்ன என்ன ஒண்ணும் தெரியாத கழுதை நினைச்சீங்களா?
அப்படிலாம் சொல்லாதீங்க, கழுதைகள்லாம் தெரியுங்க.
அறிக்கை விட்டே உயிர் வாழுகிற அதிசய தலைவன் டாக்டர் ராமதாஸ்.
இதே வேலையாத்தான் அலைகிறானா?
ஸ்டாலின் அப்படி இல்லை, களத்துக்கு வர்ற தலைவர். நாளைக்கு மழை பொழிந்தா மழையில நனைஞ்சிட்டு ஒரு தெருவில் நிற்பாரு. நீ நிப்பியா?
மழை வேற நல்லா பெய்யுது, மாட்டினா ஈரச்சாக்கு போட்டு அடிப்பானுங்கன்னு நினைக்கிறேன்.
நீ தைலாபுரத்துல பாதுகாப்பா இருப்ப. நீ இந்த நாட்டுல யாருக்கு நன்றியோட இருந்திருக்க? அதிமுகவுக்கு நன்றியோட இருந்தியா? பிஜேபிக்கு நன்றியோட இருந்தியா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
தம்பி விஜய்க்கு வீட்டு திண்ணையில இடம் கிடைக்குமான்னு யோசிக்கிற நீ எல்லாம் அரசியல்வாதியா? நீ பிழைப்புவாதி.
ஒரு எலெக்ஷன் நடக்கும், எலெக்ஷன்ல தேவையான அமௌண்ட்டை வாங்கிடுவாரு. அமௌண்ட் வாங்கி எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு திருப்பி பசி எடுக்க ஆரம்பிச்சோன்னே அந்த கூட்டணி விட்டு வெளியில வந்துட்டு ஒரு டிராமா போடுவார்.
அரசியல்ல கூட்டணி அதெல்லாம் வந்து ராஜதந்திரம் தானே?
இது என்ன ராஜதந்திரம்? இது இது ராஜதந்திரமா? டாக்டர் ராமதாசனுடைய தகுடுதத்த அரசியல், அவருடைய தப்பாட்டம் இந்த தேர்தலில் அவரை கரை சேர்க்காது.
ராமதாஸ் அவர்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசியல்ல பிடிச்ச ஒரு கொரோனா நோய் மாதிரி.
அதனால ராமதாஸ் வந்து ராமதாஸுக்கு நன்றி உணர்ச்சிக்கும் நாகரிக அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை.
நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஏன் அறிக்கை விடுறோம்? தமிழ்நாடு மக்கள் நலம் பெற வேண்டும், தமிழ்நாடு வளர்ச்சி பெற வேண்டும் என்ற காரணத்தால் தான் அறிக்கை விடுகின்றோம்.
டேய், நீ யாரு, என்ன குலம் கோத்திரம் எல்லாம் தெரியும்டா.
தினம் அறிக்கை விடுறதுன்னா அறிக்கை இது வந்து எங்களுடைய யோசனைகள்.
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான். மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு, எவனா செடி அன்னைக்கிறானோ எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க போரிக்கு பசங்க.
ஒரு முதலமைச்சர்கிட்ட இவ்வளவு ஒரு பதில் யாருமே எதிர்பார்க்கல, நாங்க எதுவும் எதிர்பார்க்கல.
புறம்போக்கு நாய்.
வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
வயசு பெரிய இல்ல, வயசுக்கெல்லாம் மரியாதை இல்ல, செயலுக்குத்தான் மரியாதை. வயசுக்கெல்லாம் மரியாதை மரியாதை கொடுக்க முடியாது.
அவரை பார்த்து கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர், இது எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
இல்ல எங்க தொண்டர்களுடைய உணர்வை கட்டுப்படுத்த முடியாது.
என்ன ரவுடித்தனமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
ராமதாஸ் அவர்களே ஒருமையில விழிக்கல. ஆனால் இதே ராமதாஸ் நம்முடைய முதலமைச்சரை ஒருமையில் விழித்து பேசினாரா இல்லையா? பொது வெளியில நீ எல்லாம் ஒரு ஆளா, உன்னை வந்து நான் தலைமைச் செயலகத்துல பாக்கணுமா, பத்தாயிரம் பேர் இல்லாதவங்க அந்த நாட்டுல வந்து இந்த தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒருமையில இந்த ராமதாஸ் பேசினாரா இல்லையா?
திரும்புடா.
இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால வளர்ந்தது, எங்க மண்ணு.
சித்தப்பா போ சித்தப்பா.
உனக்கு இங்க என்ன வேலை?
கருமாந்திரம்.
ஐயோ
உன்கிட்ட போய் நான் பத்து புள்ளி அஞ்சு நாய் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து எங்க தாலியெல்லாம் அறக்கிற? இதை கேட்போமா கேட்க மாட்டோமா?
ஒரு மூத்த தலைவரை முதலமைச்சர் பேசிட்டாரா? ஏன் உங்க முதலமைச்சர் மூத்த தலைவர் இல்லையா? ராமதாஸ் மட்டும் தான் மூத்த தலைவரா? முதலமைச்சருக்கு மாண்பு இல்லையா? ராமதாஸுக்கு மட்டும் தான் மாண்பு இருக்கா?
அதையெல்லாம்
நான் மருத்துவர் மட்டும் இல்லடா, எனக்குள்ள ஒரு இசையமைப்பாளரும் இருக்கிறேன்.
இப்படி இருந்தவன் இந்த மூணு நாளா பண்ற அட்டகாசம் இருக்கே, யாரோ இவன் உள் மனசுக்குள்ள புகுந்து டாக்டர் நம்ப வச்சிருக்காங்க.
என்ன பண்ணுது?
சாயங்காலம் ஆனா ஜுரம் அடிக்குது.
போய் இந்த டாக்டரை பாரு. சீட்டை கொடுத்து நான் காசு வாங்க மாட்டாரு, சரியா?
சரிங்க டாக்டர்.
என்ன முகமே தெரிய மாட்டேங்குது. அண்ணா, இந்த முன்னாடி இருக்கிற மூடி கழட்டினீங்கன்னா தான் மூஞ்சியே தெரியும்.
அம்மா எங்க வேணாம்? எங்க அம்மா என்ன விட்டு போயிட்டாங்களா? என்ன என்ன பண்ண போறேன்?
டாக்டர், என்ன டாக்டர் நீங்கள் ஒரு டுபாக்கூர் டாக்டராக இருப்பீங்க போல இருக்கு. ஸ்டெதஸ்கோப்பை காதில் மாட்ட சொன்னால் கழுத்தில் மாட்டிக்கிட்டே பார்க்குறீங்க. இதில் எப்படி எனக்கு சளி இருக்குது ஜுரம் இருக்குன்னு தெரியும் டாக்டர்?
எங்க ஊர் பட்டுக்கோட்டையில வல்லார லேகி வித்திருந்த சிங்காரம் இந்த சிங்கார சென்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்கானா, அது மிகப்பெரிய விஷயம்.
வல்லார லேகியமா?
ஆமாயா.
என்னையா சொல்ற?
உண்மைதாயா சொல்ற. அந்த ஆளுடைய கல்லுங்காரையும் கண்ணாடி பார்த்தா தெரியல உனக்கு. பேச.
கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன், இழுத்துக்கிட்டு இங்க பாத்துக்கோங்க, இழுக்கிற.